பஸ் ரைடில் போகிறோம் லண்டன் ஒன்டாரியோ.
And Continent.
இந்த மேலுக்கு பார்த்தீங்கன்னா அதில் காட்டும் எங்கெங்கே ஸ்டாப் இருக்குன்னு டைமை காட்டுது. இதில் சொல்லும் எவ்விடத்துல நெக்ஸ்ட் ஸ்டாப்ஸ் அப்படின்னு சொல்லி. அப்போ நீங்கள் போய்க்குள்ளேயே பார்க்கலாம் எவ்விடத்துல.
Next stop,
the next stops commissioner at அந்த ரோட்டை வந்து இன்டர்செக்ஷனை சொல்லும். எவ்வளோ சீட்ஸ் இருக்குன்னு பாருங்க. இந்த இருக்கு. இந்த டோரை டச் பண்ணால் துறப்படும் டோர்.
Stop requested.
இந்த அதில் சொல்லும் 6 பஸ் ஸ்டாப் இதில் இப்போ நிப்பாட்ட சொல்லியிருக்காங்க. சீட்டுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மாதிரி space நிறைய இருக்குது.
West of Mills.
இல்லை, இதில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீல் சேர் டோக்கோட வாராக்களுக்கெல்லாம் இருக்குது. அவங்க அதில் இருக்கலாம். முன்னுக்கு கேமரா எல்லாம் போட்டிருக்காங்க மேலுக்கு. டன் டன் டன். இது பின்னுக்கு உள்ள சீட்டுகள். சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆட் இருக்குது. இந்த சைடில் ஆட் எல்லாம் எழுதியிருக்காங்க. இதில் வந்து ஸ்டெப்ஸ் இறங்குறது, பதிய வீல் சேர் எல்லாம் வந்து போகலாம். இதில் மேலுக்கு சீட்ஸ் இந்த அவ்வளவு இருக்குது பின்னுக்கு. இதில் மேலுக்கு எக்ஸிட் பண்ணலாம் எமர்ஜென்சி என்று சொன்னால். London Ontario bus ride. Yay.
Next stop, Commissioner.
Next stops, Commissioner.
Mills.
ரெண்டு பேர் இருந்து போகலாம் வடிவம். இதுலேயும் ஒரு சீட் இருக்கு சைடில்.
Next stop, Commissioners East of Devenham.
இந்த பஸ் ஸ்டாப்பில் நிப்பாட்ட போகிறான். இப்போ ஒரு ஆக்கள் ஏற போகிறாங்க முன்னுக்கு. முன்னுக்கு தான் காசு போடுற இடம் இருக்கு. டிங்.